Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரான ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். சூப்பர் க்யூட்டாக இருக்க போதுங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோட எண்டில் லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே செலக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் க்யூட்டான செயின் தாங்க. சரடு பேட்டர்னில் அதுனா கொடி பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த பேட்டர்னில் இருக்க இந்த செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நல்லா அழகாக இருக்குது பாருங்க. ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்லா அழகான பேட்டர்னுங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் வாவ் சூப்பராக இருக்க necklace பேட்டர்ன், அட்டிகை பேட்டர்னுங்க. அதுவும் ஐம்பொண்ணில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ ரெண்டு சைடுமே அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் இங்கே செயின் மாடல் பார்த்தீங்கன்னா டூ லைனில் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். பேக் சைடுமே உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். நல்லா அழகாக இருக்குங்க. இதில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆகிருக்கும். ஸோ உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகை பேட்டர்னை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான மாடல் அண்ட் அதுவும் பியூர் ஐம்பொன்னில் நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 மட்டும்தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற necklace பேட்டர்ன் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நடுவில் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் சுற்றி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Full and full stones work. And pattern பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஹார்ட் பேட்டர்னில் செயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பர் க்யூட் மாடலுங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் பேட்டர்னை நீங்கள் ப்ளீஸ். இந்த necklace 5 மட்டும்தாங்க. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 550. 9841655689 இந்த நம்பருக்கு வேலை பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஃபோர்டபுள் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த அட்டிகை சூப்பர் பேட்டர்ன். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் ஒரு டாப் மாடல் சொல்லலாம். அவ்வளோ ஃபினிஷிங் அப்படியே தங்க மாதிரி இருக்கும். அண்ட் லுக் எல்லாமே இருக்கும். ஸ்டோனோட எல்லாமே ரொம்ப அழகாக. ஸ்டோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கத்தில் ஸ்டோன்ஸ் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு அட்டிகையிலே வச்சுருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ்மே பண்ணிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல பேட்டர்ன். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டான மாடல். அண்ட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மட்டும். பியூர் ஐம்பொன்னில் ரொம்ப அழகான மாடல் 5 மட்டும் தான். ஸோ வேணுன்ற ஃபாஸ்ட்டாக இந்த நீங்கள் புக் பண்ணி 98418568 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷனுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை மாடல் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ரெண்டு சைடு உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ், கொஞ்சம் பிக் சைஸில் ஹேங்கிங்ஸ் இருக்கும். சூப்பரான பேட்டர்னுங்க இதுவுமே. அண்ட் செயினுமே பார்த்தீங்கன்னா க்யூட் ஷேப் பேட்டர்னில் பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடல். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 550. 98186589 இந்த நம்பர் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Cute model. Next பார்க்க போகிற அட்டிகை பாருங்க. இந்த மாடலுமே ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடல். இந்த பெண்டன்ட்டுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் மாடலில் உங்களுக்கு சென்டரில் வந்து ஃப்ளவர் இருக்க மாதிரி முகப்பு வச்சிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒர்க் பண்ணி போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகையுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு க்யூட்டான மாடலுங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 699 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 699 மட்டுமே. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து மல்டி கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு ruby and white colour combinations. இந்த மாடலுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த ஸ்டோன்ஸ் ஒரு கிளிட்டர் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஷைனிங் தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் ஐம்பொன்னில் வச்சுருக்காங்க. Because இந்த ஸ்டோனோட அந்த கிளாரிட்டி, கிளிட்டர் எல்லாமே லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த அட்டிகையோட ப்ரைஸ் 580 மட்டும் தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த மாடலுமே சூப்பர் க்யூட் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஒரு ஹார்ட் ஷேப் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக பட்டை செயின் மாடலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு super cute model, heart shape பேட்டர்னில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அட்டிகையோட ப்ரைஸ் 580 மட்டும் தாங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இந்த அட்டிகை பேட்டர்ன் கொஞ்சம் யூனிக்காகவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு செயின் மாடலில் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் பென்டன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. இந்த மாடல் சூப்பராக இருக்குங்க பாருங்கள். ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சான்பலி பேட்டர்னில் நம்ம இயரிங்ஸ் பார்த்துருப்போம் இல்லையா, அதே மாதிரியான பேட்டர்னில் அட்டிகைலாம் எடுத்துருக்கோம். க்யூட்டாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் இருக்கும். சிம்பிளாக வேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அட்டிகை கலெக்ஷன்ஸை நீங்கள் வேர் பண்ணலாம். ஒரு சூப்பராக க்யூட்டாக இருக்கும் அண்ட் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக எந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு 450 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல super finishings, ruby and white colour காம்பினேஷன்ஸில் stones work and chandbali pattern இருக்க மாதிரியான மாடல் அழகாக இருக்குது. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக இருக்குது. இந்த மாடலே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் டாலர் செயின் போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதோட கிவ் அவே கிஃப்ட் வின்னரை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட் கான்டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 97 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. வாங்க, அந்த வின்னரையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். Yes, congratulations Piano Catherine, congratulations. Like number 26, super collections. Thank you, thank you for your support. So நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். உங்களுடைய யூடியூப் ஐடி, அட்ரஸ் அண்ட் வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் ப்ராடக்டான ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you once supporting us. So yes friends, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் க்யூட்டான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படி கிடைக்கும். Thank you for watching and supporting us. You.